Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths engalum thodarvarisaikalum எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நான்கு ஆறில் இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஒன்று மைனஸ் மூன்று ஒன்பது மைனஸ் இருபத்தி ஏழு என்ற பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் எட்டு உறுப்புகளின் கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கணக்கில் கொடுத்துருக்கிறது ஒரு பெருக்குத்தொடர் வரிசை. பெருக்குத்தொடர் வரிசையில் முதல் எண் உறுப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். அந்த ஃபார்முலாவை எடுத்து எழுதி மதிப்புகளை கணக்கிலிருந்து எடுத்து பிரதியிடலாம். ஸோ பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் S n equal to A பெருக்கல் ஆர் பவர் என் மைனஸ் ஒன்று பை ஆர் மைனஸ் ஒன்று. இங்கே ஆரின் மதிப்பானது நமக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா not equal to ஒன்னாக இருக்கணும். ஸோ இந்த ஃபார்முலாவில் நமக்கு தெரிய வேண்டிய மதிப்புகள் என்னெல்லாம் அப்படின்னா ஏ, ஆர் மற்றும் என். ஸோ நமக்கு முதல் என் உறுப்புகள் அதில் எண்ணுக்கு பதிலாக எட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து ஏ மதிப்பு தேவை. ஏங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் உறுப்பு. ஸோ ஏ ஈக்குவல் டு ஒன்று. அடுத்து நமக்கு ஆர் பொது விகிதம் தேவை. ஸோ பொது விகிதம் மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும். R equal to T two by T one. கொடுக்கப்பட்ட பெருக்குத்தொடர் வரிசையில் முதல் உறுப்பை T one, T two, T three, T ஃபோர்னு எடுத்தோம் அப்படின்னா ஆர் மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான formula T two by T one. So T டூவின் மதிப்பு மைனஸ் மூன்று பை டி ஒன்னின் மதிப்பு ஒன்று. ஸோ நமக்கு பகுதியில் ஒன்று இருக்கிறதுனால இதனுடைய மதிப்பு மைனஸ் மூன்று தான். ஸோ நமக்கு என், ஏ, ஆர் மூன்று மதிப்புகளும் தெரியும். மதிப்புகளை எடுத்து வந்து இங்கே பிரதிட்டோம் அப்படின்னா அதாவது முதல் எட்டு உறுப்புகளின் கூடுதல் நமக்கு கிடைச்சிரும். ஸோ எஸ் எட்டு ஈக்குவல் டு என்னுக்கு பதிலாக எட்டு பிரதிடுறோம், ஏக்கு பதிலாக ஒன்று, ஒன்று பெருக்கல் ஆர் பவர் என், ஆரின் மதிப்பானது மைனஸ் மூன்று, மைனஸ் மூன்று பவர் என்னின் மதிப்பு எட்டு மைனஸ் ஒன்று பை ஆர் மைனஸ் ஒன்று, ஆரின் மதிப்பானது மைனஸ் மூன்று மைனஸ் ஒன்று. ஸோ நமக்கு ஒன்று பெருக்கல்ல மைனஸ் மூன்று பவர் எட்டு, பவரில் வந்து நமக்கு இரட்டைப்படை எண்ணாக இருக்கிறதுனால இந்த மைனஸ் வந்து நமக்கு ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ மூன்று பவர் எட்டு மைனஸ் ஒன்று பை மைனஸ் மூன்று மைனஸ் ஒன்று ரெண்டையும் கூட்டும்போது மைனஸ் நான்கு கிடைக்கும். ஸோ நமக்கு மூன்று பவர் எட்டுக்கு நம்ம மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஸோ மூன்று பவர் எட்டை நம்ம இந்த மாதிரி மூன்றை வந்து எட்டு தடவை போட்டு பெருக்க வேண்டியிருக்கும். ஆறு ஏழு எட்டு தடவை. ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது ஒரு ஒன்பது கிடைக்கும். இது ரெண்டையும் பெருக்கும்போது ஒரு ஒன்பது, இது ரெண்டையும் பெருக்கும்போது ஒரு ஒன்பது, இது ரெண்டையும் பெருக்கும்போது ஒரு ஒன்பது. ஸோ இந்த ரெண்டு ஒன்பதையும் பெருக்கும்போது ஒரு எண்பத்தி ஒன்று, இது ரெண்டையும் பெருக்கும்போது ஒரு எண்பத்தி ஒன்று. ஸோ நமக்கு எண்பத்தி ஒன்றையும் எண்பத்தி ஒன்றையும் பெருக்கணும்னா மூன்று பவர் எட்டுக்கான மதிப்பு கிடைச்சிரும். ஸோ எண்பத்தி ஒன்றையும் எண்பத்தி ஒன்றையும் பெருக்கிறோம். ஒரு ஒன்று ஒன்று, ஒரு எட்டு எட்டு, ஒரு எட்டு எட்டு, எட்டா எட்டா அறுபத்தி நான்கு. ஸோ ஒன்று பதினாறுக்கு ஆறு, மீதி ஒன்று ஐந்து ஆறு.
ஸோ நமக்கு மூன்று பவர் எட்டுக்கான மதிப்பு கிடைச்சிருச்சு ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்று. ஸோ இங்கே பெருக்கல்ல ஒன்று இருக்கிறதுனால அதை விட்டுடலாம். மூன்று பவர் எட்டுக்கான மதிப்பு ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்று மைனஸ் ஒன்று பை மைனஸ் நான்கு. ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து ஒன்றை வந்து நமக்கு கழிக்கும்போது ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது பை மைனஸ் நான்கு அப்படின்னு சொல்லி இருக்கும். இப்போ ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபதை நான்கால வகுக்கிறோம். ஒரு நான்கு நான்கு, ஒரு நான்கு நான்கு, மீதி ரெண்டு, இருபத்தி ஐந்து, ஆறு நான்கா இருபத்தி நான்கு, மீதி ஒன்று பதினாறு, நான்கு நான்கா பதினாறு, அந்த ஜீரோ அப்படியே இருக்குது. நமக்கு கீழே ஒரு மைனஸ் இருக்குது, அந்த மைனஸும் நமக்கான ஆன்சரில் கிடைக்கும். ஸோ எஸ் எட்டு ஈக்குவல் டு மைனஸ் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது. இதுதான் நமக்கு தேவையான முதல் எட்டு உறுப்புகளின் கூடுதல். நமக்கு கணக்கில் ஒரு பெருக்கு தொடர் வரிசை கொடுத்துட்டு முதல் எட்டு உறுப்புகளின் கூடுதல் கேட்டிருந்தாங்க. பெருக்கு தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இந்த ஃபார்முலாவானது ஆர் வந்து not equal to ஒன்னாக இருக்கும்போது தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய என், ஏ மற்றும் ஆர் அனைத்து மதிப்புகளையும் எடுத்து எழுதி பிரதியிடும் போது பெருக்கு தொடர் வரிசையின் முதல் எட்டு உறுப்புகளின் கூடுதல் நமக்கு கிடைச்சிருது.